பதிமூணாவது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் நடந்து வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள எட்டு அணிகளும் தங்களுக்குள் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் சுற்று முடிவில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறும். ஏற்கனவே ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய மூன்று அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டன. இந்த நிலையில் மகளிர் உலகக்கோப்பையில் திங்கட்கிழமை நடைபெற்ற இருபத்தி ஓராவது லீக் ஆட்டத்தில் இலங்கை, பங்களாதேஷ் ஆகிய அணிகள் மோதின. நவி மும்பையில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நாற்பத்தி எட்டு தசம் நான்கு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி இரண்டு ரன்கள் பெற்றது. அதிகபட்சமாக ஆசினி பெரேரா எண்பத்தி ஐந்து ரன்கள் அடித்தார். பங்களாதேஷ் தரப்பில் அந்த அணியின் தர்னோ அக்தர் அதிகபட்சமாக மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதையடுத்து இருநூற்றி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய பங்களாதேஷ் அணி ஆரம்பம் முதலே இலங்கை அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் விக்கெட்டுகளை தாரை வார்த்தது. இருப்பினும் ஷார்மின் அக்தர், நிகார் சுல்தானா இணை சிறப்பாக ஆடி பங்களாதேஷ் அணிக்கு நம்பிக்கையை அளித்தது. ஆனால் அவர்கள் ஆட்டமிழந்ததும் பங்களாதேஷ் தோல்வியின் பிடியில் சிக்கியது. ஐம்பது ஓவர்கள் விளையாடிய பங்களாதேஷ் அணியால் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரன்களை மட்டுமே பெற முடிந்தது. இதன் மூலம் இலங்கை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்றது. பங்களாதேஷ் தரப்பில் நிகார் சுல்தானா எழுபத்தி ஏழு ரன்களும் ஷார்மின் அக்தர் அறுபத்தி நான்கு ரன்களும் பெற்றனர். இலங்கை தரப்பில் அத்தப்பத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இலங்கை வீராங்கனை ஆஷினி ஆட்ட நாயகியாக தேர்வு செய்யப்பட்டார்.